எல்லா இடங்களிலும் இது கலந்திருக்கும். இது மூச்சு காற்று. இந்த மூச்சு காற்று பெரியார் என்ற மூச்சு காற்று இல்லாம இருக்க முடியாது. கர்ப்ப கிரகத்துக்குள்ள சூத்திரன் உள்ள நுழைஞ்சான், பஞ்சமா உள்ள நுழைஞ்சான், அர்ச்சகரன். அதுவும் பயிற்சி பெற்று ஒரு காலம் கேட்டு எல்லா சீ தீட்சை பெற்று, உன்னுடைய மொழியில சொல்லணும்னா தீட்சை பெற்று இவ்வளவும் செய்த பிற்பாடு உள்ளே போகிறான்னா இது என்ன மாபெரும், இது வந்து பெரிய அஹ் மாபாதகமா பஞ்சமா பாதகமா? உன்னுடைய அகராதிப்படி அறுபத்தி ஒன்பது சதவீதத்துல மற்றவர்களுக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்து அந்த அடிப்படையில் வந்தாலும் பார்ப்பனர்களையும் எடுத்திருக்கிறார்கள். திறந்த போட்டி என்று சொல்லுவதில் வேலை கொடுத்திருக்கிறார். ஆத்திகனா நாத்திகனாங்கிற பிரச்சனையே இல்லை, மனித உரிமையா இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. நாங்கள் பெரியார் திடல்ல ஐயாவுக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு நான் நான் சில பல பல ஆண்டுகளுக்கு முன்னால தமிழில் அர்ச்சனை வேண்டும் ஒரு மாநாடு போட்டு அத்தனை தமிழ் அறிஞர்களை அழைத்தோம்.